ம்.
செக் பண்ணுங்க. காஞ்சிபுரத்தில் எஸ்எஸ்கேவி பள்ளி குழுமத்தின் சார்பில் இருபத்தி நாலாவது ஆண்டு புத்தக கண்காட்சி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. காஞ்சியின் குரு புக் சென்டர் சார்பில் யசோதா ஹாலில் மிக பிரம்மாண்ட சுமார் ஐம்பது நிறுவனங்களின் புத்தக நிறுவனங்களின் புத்தகங்கள் இங்கே வைக்கப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் சிறப்பு தள்ளுபடியில் பத்து பர்சன்ட் வழங்குகின்றோம். அனைவரும் வந்து கண்டுகளிக்க வகையில் சிறப்பான வகையில் இங்கே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றது.
மாணவர்களுக்கு தேவையான அனைத்து புத்தகங்களும் ஆங்கிலம், தமிழ் போன்ற வகையில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மற்றும் ஆன்மீகம், அரசியல், ஆன்றோர்கள், சான்றோர்கள் போன்ற புத்தகங்களும் ஆங்கிலம், தமிழில் இங்கு நீங்கள் சென்னைக்கு போகாமலே இங்கே வந்து பார்க்க வகையில் சிறப்பான வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த புத்தக கண்காட்சியில் மகாபாரதம், சிவஞான போதம் மற்றும் அக்னிசிறகுகள் புத்தகம் முற்றிலும் புத்தம் புதிய வரையில் இங்கு வந்திருக்கின்றது. மற்றும் சரித்திர நாவல்கள் சுமார் ஐம்பது நாவல்களை நீங்கள் ஒரே இடத்தில் பார்க்கும் வகையில் இங்கே வைக்கப்பட்டுள்ளது. மற்றும் பல் அரசாங்க தேர்வுகளுக்கான புத்தகங்களும் மாணவர்களுக்கு தேவையான புத்தகங்களும் இங்கு தேர்வுக்காக அதிக அளவில் வரவைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் அனைவரும் இருபத்தி ஆறாம் தேதி வரையில் காலை ஒன்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரையில் வந்து பார்த்து நீங்களே எடுக்கும் வகையில் சிறப்பாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் அனைத்து வகையான சுற்று வட்டாரத்தில் இருக்கும் பள்ளிகளுக்கும் நாங்கள் சிறப்பான தள்ளுபடி கொடுத்து அவங்களை நேரில் வந்து பார்த்து எடுக்கும்படி சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் அனைவரும் தவறாது இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இதை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Higginbotham's Higginbotham's புத்தக ஒரு விற்பனை நிலையத்திற்கு நான் சுமார் முப்பத்தைந்து ஆண்டுகளாக சென்று வந்திருக்கின்றேன். சென்னையிலே தான் என்னுடைய பெரும்பாலான கல்வி நடைபெற்றது. லயோலா காலேஜ், பின்னர் லா காலேஜ், பின்னர் யூனிவர்சிட்டி என்று பல ஆண்டுகள் அங்கே கழித்திருக்கின்றேன். ஒவ்வொரு வாரமும் ஒரு நாள் ஹிகின்பாத்தம் சென்று சுமார் ஒன்றரை மணி ரெண்டு மணி நேரம் அங்கிருந்து பல புத்தகங்களை வாங்கியிருக்கின்றேன். என்னுடைய வீட்டிலேயே ஒரு பெரிய நூலகம் போல் அவ்வளோ நூல்கள் இருக்கின்றன. எல்லாவற்றிற்கும் முக்கால்வாசி நான் ஹிகின்பாத்தம்ஸில் வாங்கின நூல்கள் தான். அந்த அளவு அவர்கள் எந்த புதிய நூலாக இருந்தாலும் அங்கே முதல் முதலில் பார்க்கலாம். ஏனைய கடைகளிலே சற்று பின்னால் தான் நூல்கள் வரும். அது பப்ளிஷ் ஆன ஒரு நாள் மூணு நாள்லேயே வந்துடும். அந்த மாதிரி அத்தகைய ஒரு மாபெரும் இயக்கம் அது. அது இல்லாமல் அங்கே ஒவ்வொரு துறைக்கும் உண்டான நூல்களை தனியாக அடுக்கி வைத்திருப்பார்கள். எதை இப்போ எங்கே தேடுவது என்று அலையாமல் இந்தந்த இடத்திலே போனால் இந்த நூல்கள் கிடைக்கும் என்று அவர்கள் அடுக்கி வைத்திருப்பார்கள். அதோடு மட்டுமல்லாமல் அங்கே இம்மாதிரி எனக்கு நூல் எனக்கு வேண்டும் என்று கேட்டால் உடனடியாக வந்து நமக்கு அவர்கள் உதவி செய்வார்கள். இந்த இடத்துல போய் பாருங்கள், இந்த இடத்துல சில அங்கே பணியாற்றுபவர்கள் நூலை பற்றி கூட சொல்வார்கள். அவர்களை இந்த நூல் படிச்சிருக்கலாம், அந்த நூல் படிச்சிருக்கலாம், அந்த அளவுக்கு நூலை பற்றி அவ்வளோ அவ்வளோ தெரிஞ்சிருக்கிறார்கள். நான் ஜேஎன்யூவில் படித்து கொண்டிருந்த பொழுது அங்கே இருக்கிற லைப்ரரி, சீஃப் லைப்ரரியெல்லாம் அவர் நான் என்னுடைய சப்ஜெக்டை பற்றி ஒரு நூல் கேட்டால் உடனே அதை படிச்சுக்கலாம் அதை படிச்சுக்கலாம்னு கேட்பார்.
நீங்கள் சார் அந்த சப்ஜெக்ட் படிச்சிங்களா? இல்லை சார், நான் ஏதோ பயாலஜி படித்தேன் sir, but I am librarian, I should know everything about it அப்படின்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு புத்தக கடைகளில் இருப்பவர்களும் ஓரளவு நூல்களை பற்றி தெரிந்து கொண்டு வாங்க வருபவர்களுக்கு ஓரளவு துணையாக இருந்தால் நல்லா இருக்கும். சாதாரண சின்ன புத்தக அது நடக்காது. எகின் பாத்தம்ஸ் போன்ற மாபெரும் புத்தக சாலைகளில் அது கட்டாயமாக நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் அன்று இங்கே புத்தக கண்காட்சி நடத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய அவா. என்னுடைய ஆசிரியர் பெருமக்களை இங்கே வந்து புத்தகங்களை பெருமளவில் இங்கே தேர்ந்தெடுத்து அவர்களுக்கெல்லாம் பில் போடுமாறு கேட்டுக்கொள்ள இருக்கின்றேன். இன்னும் இரண்டு ஒரு நாட்களில் அவர்கள் தேர்ந்தெடுக்கிறதெல்லாம் முடிந்துவிடும். அதன் பின்னர் அவர்கள் நீங்கள் பில் பில் செய்து மேற்கொள்ளலாம். எனவே இம்மாதிரியான ஒத்துழைப்பு நல்கியதற்கு மிக பெரும் நன்றி. அது இல்லாமல் நாங்கள் எங்களுக்கு வேண்டிய வேண்டிய சில தனிப்பட்ட புத்தகங்களுக்கெல்லாம் ஆர்டர் கொடுத்துள்ளோம். அதெல்லாம் இன்னும் வர வாரம் அனுப்புகின்றேன் என்று மேனேஜர் சொல்லியிருக்கிறார். அதெல்லாம் இன்னும் வரலை, இந்த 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 செட்டில் வரலைங்க, வந்தப்புறம் கொடுப்பாங்க. ஓ, இந்த அளவு இங்கே பங்கு பெற்றதுக்கு மீண்டும் மீண்டும் என் சார்பிலும் எங்கள் அமைப்பை சார்ந்த அனைவரும் சார்பிலும் நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன்.
Good morning, all of you. Every year in S S K V Matric Higher Secondary School, we are conducting book exhibition. Always books are our treasures and we have to preserve that, and this will strengthen our mind. So, so many technologies have developed now. Even then, only books can just strengthen the mind of young children. So, we have to read a